எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு பல நன்மைகளை தரக்கூடியதாக இந்த ஆண்டு முழுவதுமாக அமைஞ்சு இருக்குங்க. அதனால நம்ம அனைவரும் ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தை அடைய போறோங்க. பொதுவா நம்ம எத்தனையோ தமிழ் புத்தாண்டுகளை பார்த்துட்டு வரோங்க. அந்த வரிசையில இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தை பார்க்க போறோங்க. அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய குரோதி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. பொதுவா இந்த குரோதி என்பது பகை என்று பொருளுங்க. இருந்தாலும் யாருக்கு பகை என்பதை விட அனைவரும் நல்லதே சிந்திப்போம், அனைவரும் நல்லதே செய்வோம் அப்படின்னு இந்த குரோதி ஆண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் உத்தராயணத்தில் வசுந்தர ரூபத்தில் ஏப்ரல் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் தைத்துளை கரணத்தில் மிதுனம் ராசியில இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குதுங்க. பொதுவா தனுஷ் ராசிக்கு அதனுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் உள்ளாருங்க. அதே போல தனுஷ் ராசிக்காரங்க காலபுருஷ தத்துவத்துல ஒன்பதாவது இடத்துல ராசி மண்டலத்துல வராங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வராருங்க. அதே போல உங்களுக்கு ஆட்சியும் பெற்று இருக்கிறாருங்க. அதே போல இந்த நவகிரகங்கள்ல சுப கிரகங்களாக இருக்கக்கூடியதுக்கு இந்த குரு பகவானுங்க. அப்ப இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மூலம், பூரடம், உத்திராடம் ஒன்றாம் பாகம் நட்சத்திரங்களில் பிறந்தவங்க இந்த தனுசு ராசியில வருவாங்க. அதே போல இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியாக பார்த்தீங்கன்னா மேசம், சிம்மம், துலாம், கும்பம் இந்த ராசிக்காரங்க உங்களுக்கு நட்பு ராசியாக வராங்க. அதே போல உங்களுக்கு பகை ராசியாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, கடகம், மீனம் இந்த ராசிக்காரங்க உங்களுக்கு பகை பெற்று வராங்க. அப்ப இந்த குரு பகவான் தனுஷ் ராசிக்காரங்களுக்கு பல குழப்பங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில இந்த வருஷம் எதிர்பாராத சந்தோஷம், எதிர்பாராத மகிழ்ச்சிகள் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதாவது தனுசு ராசிக்காரங்க இதுக்கு முன்னாடி நீங்க நினைச்சதை செய்ய முடியாம தவிச்சிட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப இந்த நேரத்துல நீங்க செஞ்சு சாதிக்கக்கூடியதும் அதுவும் இல்லாம மார்த்தட்டி கொள்ளக்கூடிய நேரமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. அதே போல உங்களுக்கு நீங்க பெருமைப்படுத்தி கொள்ளக்கூடிய நேரமாகவும் இது அமைஞ்சு இருக்குங்க.
அப்போ நீங்கள் எத்தனை நாளாக இதை நினச்சிருப்பீங்க, இந்த பெருமை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்க. அதே போல் இதுக்கு முன்னாடி இவ்வளோதான் என் வாழ்க்கை, இனிமேல் எனக்கு எதுவுமே நடக்காது, என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னுலாம் இதுக்கு முன்னாடி நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் நாங்கள் திருப்பியும் சொல்கிறோங்க, நீங்கள் நினச்சதை செஞ்சு மார்த்தட்டி கொள்ளக்கூடிய நேரமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நீங்கள் கஷ்டப்பட்ட அந்த காலகட்டம் எல்லாம் போயிட்டு இப்போ வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் உயர்த்தியும் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதே போல் நீங்கள் இப்போ என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியுதுங்க. அட போங்கப்பா, என்னைக்கு எங்களுக்குன்னு ஒரு நல்லது நடந்திருக்கு, நாங்கள் சந்தோஷப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது, நீங்கள் நினைக்கிறது எங்களுக்கு நல்லா புரியுதுங்க. ஆகையால் தனுஷ் ராசி அன்பர்களே, இந்த வருஷத்தில் அதிகமான ஆதாயத்தை பெற போகிறவங்க நீங்கள் தாங்க அன்பு தனுஷ் ராசி அன்பர்களே. அதாவது உங்களுக்கு கடவுள் பதினோரு ஆதாயத்தை கொடுத்திருக்கிறாருங்க. அப்போ எல்லாருக்கும் உங்களை பார்த்தா போராமையும் வைத்தெரிச்சலும் வருமா வராதுங்களா? கண்டிப்பாக வரும். அதாவது கடவுள் உங்களுக்கு அப்படி ஒரு நல்ல வாய்ப்பை இப்போ கொடுத்திருக்கிறாருங்க. அதனால தனுசு ராசி அன்பர்களே, நீங்க எதிர்பார்த்த அத்தனையும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது பொன்னாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நீங்க சாதாரணமாக நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது சாதாரணமாக கிடைக்க போகுதுங்க. இந்த வருஷத்துல உங்க திறமைக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்க போகுதுங்க. நீங்க இதுக்கு முன்னாடி உங்களுடைய திறமைக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு விஷயம், ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கல. ஆனா இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததா பாருங்க, உங்களுக்கு கடவுள் பதினோரு ஆதாயத்தை கொடுத்திருந்தாரு. அடுத்ததா உங்களுக்கு விரயம் எத்தனைங்க கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கடவுள் ஐந்து விரயத்தை தாங்க கொடுத்திருக்கிறாருங்க. அதாவது நாம் இது வரைக்கும் பார்த்த ராசிகளிலே தனுஷ் ராசிக்காரர்கள் மட்டும்தாங்க அதிகமாக பதினோரு ஆதாயத்தை பெற்றிருக்கிறீங்க, குறைவாக ஐந்து விரயத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி குரு, குரு பகவான் உங்களுக்கு ஆட்சியில் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களை தனுஷ் ராசிக்காரர்களுக்கு பயங்கரமான சேவிங்ஸ் பண்ணுறாருங்க, உங்களை பாதுகாக்கிறாருங்க. அப்போ தனுஷ் ராசிக்காரர்களே, அதை நீங்கள் முதல்ல தயவு செஞ்சு புரிஞ்சிக்காங்க. நீங்கள் என்றைக்குமே யாரையுமே புரிஞ்சிக்கிறதுல நம்புறது கிடையாதுங்க. உங்களை நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கான நேரம் இந்த நேரங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட் புரிஞ்சிக்காங்க. பொதுவாக ஒரு விஷயத்தை எல்லாரும் நல்லா புரிஞ்சிக்காங்க. எல்லாருக்குமே தான் நாங்கள் சொல்ல வரோம். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சிக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கிற வாய்ப்பு யார் சரியாக பயன்படுத்துகிறீங்களோ அவங்க மட்டும்தாங்க உங்களுடைய எண்ணத்திலும் சரி, உங்களுடைய செயல்களிலும் சரி, நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரராக ஆக முடியுங்க.
அதாவது இதெல்லாம் நீங்கள் என்ன சார் இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது கண்டிப்பாக சாத்தியங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, உங்களுடைய பொருளாதாரத்திலையும் சரி, இந்த வருஷத்தில் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகுவது உறுதிங்க. அதாவது நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது எனக்கு நல்லா புரியுதுங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, நாங்களும் கேட்டுட்டு தான் இருக்கிறோம், ஆனால் இன்னை வரைக்கும் ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிறது எனக்கு புரியுது. உங்கள் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேங்க. ஆனால் இந்த முறை உங்களுக்கு ஒரு நல்ல பவர் கிடைக்க போகுதுங்க இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில். அதுதாங்க இந்த ஆதாயம். பொதுவாக பதினோரு ஆதாயம் ஒரு ராசிக்கு கிடைக்குதுன்னா, அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, பொ பொறுப்பாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு பொன்னாக மாறப்போகுதுங்க. இது வரைக்கும் அவமானத்தை மட்டும் பார்த்து கொண்டு இருந்த தனுசு ராசிக்காரங்க இனிமே அந்த அவமானமே இல்லாத வாழ்க்கையை நீங்கள் இப்போ பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க யாரு, அவங்க யாரு, அவ யாரு அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரிய வருங்க. அடுத்ததா தனுசு ராசிக்காரர்களே, நாங்கள் இப்பயும் ஒரு விஷயத்த சொல்கிறேங்க. தயவு செஞ்சு இனிமேலுக்கு நீங்கள் யாரையும் நம்பாமல் தனிச்சு நில்லுங்க. தனிச்சு நடக்கக்கூடிய அற்புதமான காலமாக இந்த குரோதி தமிழ் வருஷம் உங்களுக்கு இருக்குங்க. அதாவது தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் இது வரைக்கும் அவங்க இவங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து இருந்த காலம் போய் நீங்களே ஒரு ராஜாவாக ராஜ்யத்தை அமைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் காலகட்டம் அமைய போகுதுங்க. அதே போல் இந்த வருஷம் தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு எந்த விதத்திலையும் கெடுதல்களும் தீமைகளும் உங்களுக்கு கிடையாதுங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக ஏற்கனவே தனுசு ராசிக்காரர்கள் ஏதேனும் பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த முறை நீங்கள் எல்லா பிரச்சனையும் முறியடித்து கோர்ட்டு கேஸில் விடுதலை அடைய போகிறீங்க. உங்கள் பக்கம்தான் தீர்ப்பும் கிடைக்கும், நியாயமும் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக உங்களுக்கு நிச்சயமாக இந்த வருஷத்தில் பூமி சம்பந்தப்பட்ட இடம் வாங்கிறதுக்கான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதாவது பூமி லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே போல் நீங்கள் சொல்லுவீங்க, எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்காதா, என் வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்குமா, இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா அப்படின்னு உங்கள் மனசில் எப்பயுமே ஒரு குழப்பத்தோடு நீங்கள் இருந்து கொண்டே இருப்பீங்க. அந்த கடவுள்கிட்ட முறையிட்டே இருப்பீங்க. அதுக்கு எல்லாம் சேர்த்து இப்போ உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமைஞ்சி இருக்குங்க. அதே போல் இந்த வருஷம் நீங்கள் போக போகிற பாதை சிங்க பாதைங்க. சிங்கம் போல் நடை போடக்கூடிய வருஷமாக இந்த அம் வருஷம் அமைஞ்சிருக்குங்க. அதே போல் நீங்கள் ஒரு நல்ல ஆட்டம் உங்களுக்கு ஆரம்பமாக போகுதுங்க. இந்த ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மட்டும்தாங்க ஜெயிக்க போகிறீங்க தனுசு ராசி அன்பர்களே.
அப்போ இந்த குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முற்றிலுமாக முதல் ராசியாகவும் வெற்றி பெறக்கூடிய ராசியாக வரப்போறீங்க தனுசு ராசி அன்பர்களே. ஆகையால் தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் கவலையே படாதீங்க. அந்த கடவுள் உங்களுக்கு துணையாக இருக்கிறாருங்க. இதில் முக்கியமானது என்னன்னா உங்களுக்கு ஆதாயம் அதிகமாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதுலே ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் எப்பவும் எதுவுமே யாரையுமே நம்புறது கிடையாதுங்க, நம்பவும் மாட்டீங்க. இதுதாங்க உங்களுடைய மிகப்பெரிய மைனஸ். ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சிக்காங்க தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக இந்த அதிர்ஷ்டம் என்பது யாருக்கு எப்போ கதவை தட்டுன்னு யாருக்குமே தெரியாதுங்க. அதே போல தான் நீங்களும். ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற திறமையும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்குதுங்க. அப்போ அந்த திறமையை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்க முடியுங்க. அப்போ உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது உங்கள் திறமையை நீங்கள் வெளிப்படுத்துங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகுங்க. அதனால் முதல்ல தனுசு ராசிக்காரர்களே நீங்கள் நம்பிக்கை வையுங்க, உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வையுங்க. இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய சொத்து. அதனால தான் உங்கள் மேலே நம்பிக்கையை நீங்கள் வையுங்கன்னு சொல்கிறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அரசு பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே போல் ஒரு நல்ல அரியணையும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையிலையும் ஏற்படுவதற்கு இந்த காலம் சரியாக உங்களுக்கு அமைஞ்சு இருக்குங்க. அதனால் தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஆதாயம் பதினொன்று, விரயம் ஐந்துங்க. அப்போ இந்த விரயம் உங்களுக்கு எப்படி வருதுன்னா, இந்த காலகட்டத்தில் இருந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சொல்கிறது கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதனால் இதை விட்டுருவீங்க. அப்போ அடுத்து ஒரு மாதம் இரண்டு மாதம் அடுத்ததாக ஐப்பசி ஆவணியில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரிய வருங்க. அந்த மாற்றத்தை நீங்களே புரிஞ்சிக்கிட்டு அப்போ நீங்கள் இதை நம்புவீங்க. அப்போ நாங்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு நீங்கள் நம்பி வரக்கூடிய அந்த நேரம்தான் உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை மறுபடியும் ஏற்படுத்துங்க. கடவுள் நீங்கள் என்னைக்கு வந்தாலும் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றுவாருங்க. இதை தயவு செஞ்சு புரிஞ்சிக்காங்க தனுசு ராசி அன்பர்களே. அப்போ நீங்கள் உங்களை நம்பி வந்தீங்கன்னா கடவுள் உங்களை மேலும் உயர்த்துவாருங்க. இதை நீங்கள் தயவு செஞ்சு நம்புங்க. அப்போ இந்த குரோதி வருஷம் நிச்சயமாக உங்களுடைய குழப்பங்களுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்பது நவ நாயகர்களும் உங்களுக்கு நல்லதை செய்ய போறாங்க. அதாவது உங்களுக்கு எப்படி நல்லது செய்ய போறாங்க அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களே இந்த வருஷம் குரு பெயர்ச்சி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அவருடைய பார்வை உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் இரண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. அதோட பத்தாவது இடத்தையும் குரு பகவான் பார்க்குறாருங்க. அதனால் நீங்கள் தனுசு ராசிக்காரர்கள் எந்த செயல்களும் எந்த தொழில் ஸ்தானத்தையும் சரி நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய காலமாக அமைய போதுங்க. நீங்கள் தொழிலில் சிறந்து விளங்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் மாலை மரியாதை அந்தஸ்து இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் பத்துக்குள்ள கேதுவோட குரு பகவானுடைய பார்வையும் சேர்ந்து வரதுனால உங்களுக்கு இந்த வருஷம் வருமானம் பெருகுங்க, பேரு புகழ் கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த கடன்களும் உங்களுக்கு கிடைக்கும். கடன்களும் நீங்கள் அடைப்பீங்க. புதியதாக தொழில் தொடங்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக உங்களுடைய புதிய தொழிலில் வெற்றி பெறுவீங்க, லாபமும் கிடைக்குங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த வருஷம் சிறப்பாக இருக்குங்க. அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் குழந்தைகள் கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாகுங்க. திருமண தடைகள் ஏற்பட்டு தடைப்பட்டு இருந்த இருந்த திருமணங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடைபெறுங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாக. முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் இரண்டு விஷயத்தை நீங்கள் செய்யணுங்க. ஒன்று, தினசரி விநாயக பெருமானுக்கு நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. அதுவும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு மிக சிறந்த மாற்றத்தை கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒற்றை பூ செம்பருத்தின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதே போல் மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் நீங்கள் விநாயகருக்கு விரதம் இருந்து அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை வந்து நீங்கள் வழி படையலிட்டு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு செழிப்பான முழுமையான மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சதுன்னா தனுசு ராசிக்காரர்கள் திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் கண்டிப்பாக கிடைக்க போதுங்க. அதை நீங்கள் பெற போகிறீங்க. ஆகையால் தனுசு ராசிக்காரர்களே, நாங்கள் நிச்சயமாக சொல்கிறோம், இந்த குரோதி தமிழ் வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையே ஏற்படுத்தக்கூடிய வருஷமாக அமைஞ்சு இருக்குங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.